எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பில் 46வது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை பிரபல எழுத்தாளர் சு. வேணுகோபால் அவர்கள் எழுதிய புத்துயிர்ப்பு. வாழ்க்கையில நம்பிக்கை எதுவுமே இல்லை, எல்லா நம்பிக்கையும் இழந்து விளிம்பு நிலையில இருப்பவங்களுக்கான கதை தான் இந்த கதை. ஒரு எதார்த்தமான கதை வடிவம் கொண்ட கதை. மிகவும் அழகாக நுணுக்கமாக சொல்லியிருக்கிறார் வேணுகோபால். வாங்க கதைக்குள்ள போகலாம். கோபால் ஒரு மலை மேல அப்படியே மலைக்கு அடிவாரத்துல அப்படியே சைக்கிளை ஓட்டிக்கிட்டு போறாரு. அந்த மலைன்னு சொன்ன உடனே நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி சினிமால காட்டுற மாதிரி பக்கத்துலலாம் நிறைய பச்சை பசேல்னு புல்லும் மரமும் செடியும் கொடியுமா இருக்கும் அப்படின்னு நினைக்க கூடாது. அங்க இருக்கிற மரங்கள் எதுவுமே மரமாவே தெரியல. அது பாக்குறதுக்கு ஒரு விறகு குச்சிகள் எப்படி இருக்குமோ அங்கங்க அடுக்கி வச்ச மாதிரி அந்த மாதிரி இருக்கு. அவ்வளோ வந்து வெப்பம், வெயில், அந்த அளவுக்கு காடு ஃபுல்லாவே காஞ்சி போயிருக்கு. அங்க எங்கேயாவது கொஞ்சம் புற்கள் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடிக்கிட்டு போயிட்டு இருக்காரு. அப்படி அந்த சைக்கிள்ல அவர் போகும்போது அந்த வெப்பம் இருக்கு இல்லையா, அந்த வெப்பம் வந்து அவருக்கு அந்த காற்று அடிக்கும் போது அவ்வளோ ஒரு வெப்ப காற்றா இருக்கு. அந்த மரங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னா, அந்த சாலி கருவேல மரங்கள்னு சொல்றாங்க. கருவேல மரங்கள் அவ்வளவு சீக்கிரம் காஞ்சி போகாது. அந்த மாதிரி இருக்கிற கருவேல மரங்களே பயங்கரமா காஞ்சி போய் எல்லாமே வந்து இலைகளே இல்லாம அந்த குச்சிகள் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படி ஒரு வறட்சியான ஒரு காட்டுக்குள்ளதான் இவர் போய் இப்படி காஞ்சி போய் இருக்கிற ஒரு மலையடிவாரத்துலதான் அவர் புற்களை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. புற்கள்னா வந்து எந்த மாதிரி பக்க புற்கள்னா ஒரு கோரை புல்லுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருக்குமா அந்த மலையடிவாரத்துல. அது யானைகளே சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கிற புற்களாமா. அந்த புற்களை எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடிக்கிட்டு இருக்காரு. அது ஏதாவது கொஞ்சம் கிடைச்சா தன்னுடைய மாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் எல்லா இடத்துலயும் தேடிட்டு இருக்கிறாரு. ஆனா அவர் வந்த நம்பிக்கை வீணாதான் போயிடுச்சு. ஏன்னா அங்க எந்த விதமான புற்களுமே கிடைக்கல. கொஞ்சோண்டு அருகம்புல் மட்டும் கிடைக்குது. அதுவும் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தான் கிடைக்குது. சரி, கிடைச்ச வரைக்கும் ஏதோ ஒண்ணு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சைக்கிள் கேரியர்ல போட்டுக்கிட்டு அப்படியே வண்டியை ஓட்டிக்கிட்டு போறாரு. அவரால் மிதிக்கவே முடியல. நாவெல்லாம் வறண்டு போயிடுது. அவ்வளோ வறட்சி, வெயில், அப்படியே வெயில் கொளுத்துறதுல அவருடைய பனியன் மட்டும்தான் அவர் போட்டு வந்திருக்கிறாரு. அந்த பனியன் வந்து ஃபுல்லாவே நனைஞ்சு, அந்த வேர்வையால நனைஞ்சு அப்படியே அவர் உடலோட ஒட்டிக்கிச்சான். அந்த அளவுக்கு ஒரு வெயில், கடுமையான வெப்பம் சூழக்கூடிய ஒரு பகுதியா அந்த பகுதி இருக்கு. அப்படியே அவர் வீட்டுக்கு போறாரு. சைக்கிளை விட்டுட்டு அங்க போகும்போது அந்த மாடு இருக்கு இல்லையா, லக்ஷ்மி, அது வந்து அவர் அப்படியே ஏக்கத்தோட பாக்குது. ஏதாவது எடுத்துட்டு வந்திருப்பாரா இன்னைக்கு நம்மளோட முதலாளி, ஏதாவது எடுத்துட்டு வந்திருப்பாரா, அதை நம்ம சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்குது. ஏன் அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு பசினா, அது வந்து ஒரு நிறை மாதமா இருக்கிற பசு. அதனால நார்மலா இருக்கிற பசுவே நல்லா சாப்பிட்டுட்டு அசை போட்டுட்டு உட்கார்ந்துருக்கும், அதை நம்ம பார்த்திருப்போம். இது வந்து நிறை மாதமா இருக்கிற பசுன்றனால 2 உயிர்கள் இல்லையா, அதனால நல்ல பசி, ஏதாவது எடுத்துட்டு வந்து தந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலி மேல விழி வச்சு பாத்துட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பாத்துட்டு இருக்கு.
முதலாளியும் வந்துட்டாரு. இப்ப ஏதாவது கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்பதான் வந்து அவர் அந்த கையில கொண்டு வந்த அருகம்புல்ல கொடுக்குறாரு. அதை வந்து ஒரே வாயில அது போட்டுக்குச்சு. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை பாக்குது பாருங்க. அது அவருக்கு என்னமோ பண்ணுது. ஐயோ லட்சுமி, உனக்கு சாப்பாடு போட முடியாத அளவுக்கு நான் வறட்சியில இருக்கிறேனே, வறுமையில இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரு. அப்படியே அந்த மாட்டை தழுவி கட்டி பிடிச்சிக்கிறாரு. அப்ப வந்து அது என்ன பண்ணுதுன்னா, அவருடைய முழங்கை இருக்கும் இல்லையா, பின்ன முழங்கை, அந்த முழங்கையை வந்து அப்படியே நக்கி அப்படியே பண்ணிட்டு இருக்கு. அதை பார்த்ததும் அவருக்கு, இந்த மாட்டுக்கு தண்ணி கூட வைக்கலையா சாந்தா அப்படின்னு சொல்லி ஒரு கோபமா ஒரு குரல் கொடுக்குறாரு. உள்ள இருந்து அவங்க மனைவி வெளியே வராங்க. என்னங்க என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, புற்கள் எதுவுமே கிடைக்கல, கொஞ்சமா தான் இருந்தது, இந்த மாட்டுக்கு தண்ணியாவது வைக்கலாம் இல்ல, என்னுடைய கையை இப்படி நக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள போயிட்டு இந்த சோள தண்ணின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துட்டு வந்து கொஞ்சம் மாட்டுக்கு கொடுக்குறாங்க. மாடு அப்படியே கொஞ்சம் பசி அடங்கவில்லை, ஆனாலும் எதையோ ஒண்ணு இருக்கிறத குடிச்சிட்டு படுப்போம்னு சொல்லிட்டு படுத்துடுது. அதை பார்த்து அவருக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. அப்போ அவங்களுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, உள்ள இருந்து வந்த அவங்க மனைவி, அவங்க சொல்றாங்க, அதுக்குதான் அப்பவே சொன்னேன் இந்த மாடை நம்ம வித்திருக்கலாமே, எதுக்காக நீங்க இந்த மாடை இப்படி வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறீங்க, நம்மளுக்கும் கஷ்டம் அதுக்கும் கஷ்டம் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இது போன வாரம் இதே மாதிரி தான் சொன்னீங்க, அப்பவே ஒரு 20,000க்கு கேட்டாங்க, கொடுத்துருக்கலாம் நம்ம மாட்டை அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு உடனே சட்டுன்னு கோவம் வந்துடுது. நான் விற்கிறதுக்காகவா மாடு வளர்க்கிறேன், அது என் லக்ஷ்மி, அதை நான் சின்ன வயசுல இருந்து வளர்த்துட்டு இருக்கிறேன், உனக்கு என்ன தெரியும் அதெல்லாம் அப்படின்னு சொல்லி கோவமா பேசுறாரு. சரி நீ போய் அங்க உட்காருமா அப்படின்னு சொல்லி ஒரு அந்த கயிற்று கட்டில அவங்க மனைவியை உட்கார வச்சிடுறாங்க. ஏன்னா அவங்க மனைவியும் பிரெக்னண்டா இருக்கிறாங்க, கர்ப்பமா இருக்கிற பெண்ணை திட்டக்கூடாதுன்னு சொல்லி அவரே ஒரு தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு போய் நீ அந்த கட்டில உட்காருமா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிடுறாரு. அப்போ அந்த மாட்டை அவர் தடவி கொடுக்கறத அந்த சாந்தான்ற பெண், அவங்க மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இப்போதான் நம்ம இவ்வளவு வறட்சி, மழை தண்ணி இல்ல, விளைச்சல் இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாமே இப்படி ஆயிட்டோம். ஆனா 2 வருஷத்துக்கு முன்னாடி இவர் எப்படி இருந்தாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்ப கோபால் எப்படி இருப்பாருன்னா, ஒரு இளவட்ட வயசு தானே, 2 வருஷத்துக்கு முன்னாடின்றப்போ ரொம்ப வித்தியாசம் இருக்காது. நல்ல ஒரு 90s ஹீரோக்கள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல சுருட்ட முடியா வச்சுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நின்னுக்கிட்டு நல்லா அழகா தன்னை ஒப்படைப்படுத்திக்கிட்டு, எந்த ஒரு போட்டிகள் ஊர்ல எந்த ஒரு போட்டி நடந்தாலும் சரி, ஹை ஜம்ப் லாங் ஜம்ப் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, கபடி, எந்த மாதிரி ஒரு போட்டி நடந்தாலும் அந்த போட்டியில அவர் தான் முதல்ல வருவாராமா. அதனால பெண்கள் ரசிகர் பட்டாளமே அவருக்கு ரொம்ப இருந்திருக்குது. அது இல்லாம அந்த பூந்தென்றல் கலந்து அந்த சாங் எல்லாம் பாடிக்கிட்டு அவர் அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருப்பாராம். அப்படி இருக்கும்போது பாக்குறதுக்கு வந்து சாந்தாக்கு அவரை ஓடி போய் அப்படி கட்டி பிடிச்சிக்கலான்ற அளவுக்கு ஆசை இருக்குமாமா. அந்த அளவுக்கு அவர் கொஞ்சம் சார்மிங்கா இருந்திருக்கிறாரு. அப்படி இருந்தவர் தான் இன்னைக்கு இப்படி மாறிட்டாரே அப்படின்னு சொல்லி சோகமா அவரை பாக்குறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது, சரி சரி நம்மளே காதலிச்சுதான் திருமணம் பண்ணியிருக்கிறோம், அவர் நம்மளுக்கு விருப்பப்பட்டு தானே, எத்தனையோ பெண்கள் இருந்தும் நம்மள விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, ஏதோ அவரோட சூழ்நிலை அப்படி நம்மள பேசுறாரு பண்றாருன்னு நினைச்சுக்கிட்டு அவரையே அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க.
கோபம் இருக்கிற இடத்துல தானே குணமும் இருக்கும். இவரே தானே நம்மளுக்கு போன தடவை விளைச்சல்லாம் இருக்கும்போது தங்க விலையெல்லாம் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே அவங்கள பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கணவர் வந்து இப்போ அந்த கயிற்று கட்டில பக்கத்துல உட்காந்து அந்த சாந்தா கிட்ட பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, நாளைக்கு நான் வந்து வெளியூருக்கு போலான்னு இருக்கிறேன், நம்ம மாட்டுக்கு வந்து வேற ஏதாவது வைக்க போர் இது வாங்கணும், மாட்டுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது கொடுக்கணும், அது நிறைய மாதமா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படிங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து உன்னுடைய தோடு ஏதாவது சின்ன நகைகள் இருந்தா கொடு, அதை நான் எடுத்துட்டு போய் பேங்க்ல வச்சுட்டு அதுல பணம் வாங்கி நான் வந்து இந்த வைக்கோல் வாங்கிட்டு வந்துடுறேன் வீரபாண்டிக்கு போய் அப்படின்னு சொல்றாரு. அங்க போனா கண்டிப்பா ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட அவர் போறாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே பேசிட்டு இருக்கும்போது, தோடெல்லாம் எப்படிங்க பத்தும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க வேணா நீங்க வாங்கி கொடுத்த வளையலே வாங்கிக்கோங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நான் அதை தான் எதிர்பார்த்தேன், ஆனா நீ வந்து நான் வாங்கி கொடுத்துட்டு நானே திரும்ப அதை கேட்டா நல்லா இருக்காதே, அதனாலதான் நான் அதை கேட்கலாமா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்னங்க பரவாயில்ல எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் அந்த வளையலையும் எடுத்துக்கிட்டு அவர் போயிட்டு பேங்க்ல வச்சுட்டு பணமும் வாங்கிடுறாரு. பணம் வாங்கின சந்தோஷத்துல ஊருக்கு போய் எப்படியாச்சும் நம்ம இன்னைக்கு வைக்கோல் வாங்கிட்டு வந்து நம்ம லக்ஷ்மியை நல்லா வயிறு நிறைய சாப்பிட வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் போறாரு. போகும்போது அந்த வீரபாண்டி அந்த இடம் பாக்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குமாமா. அவரோட சின்ன வயசுல எப்படி இருக்கும்னா, அந்த புகையிலையும் அந்த அதை எப்படி சொல்லுவாங்கன்னா காஷ்மீர் கண்டம்னே சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு இடமாமா அது. புகையிலையும் வாழையும் கேழ்வரகும் கிணறு நிறைய தண்ணியும் அந்த மாதிரி இருந்த ஒரு இடம் இப்ப எப்படி இருக்குன்னா, ரெண்டு பக்கமும் தரிசு நிலமா இருக்கு, வறண்ட பூமியா இருக்கு, வெப்பம் காற்று வீசி எரிக்குது. அதாவது இரும்பை உருக்கி அப்படியே மேல ஊத்தும் போது எவ்வளவு ஒரு வெப்ப காற்று இருக்குமோ அந்த அளவுக்கு அங்க இருக்காமா. அந்த மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல எப்படி நமக்கு இங்க ஏதாவது கிடைக்கும் நம்ம நம்பி போறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போறாரு. அவரை நினைச்ச மாதிரி அங்க போகும்போது ஒரு பாட்டி எதிரில் வராங்க. அவங்களும் எப்படி இருக்காங்கன்னா, அந்த துணியை வந்து அப்படியே மேல மூடிக்கிட்டு போறாங்க. அவங்களுக்கு அந்த காத்தோட்டமே அவ்வளோ சூடா இருக்கிற மாதிரி இருக்காமா. அவ்வளோ இதுவா இருக்கிற அந்த இடத்துல எங்க நம்மளுக்கு இந்த வைக்கோல் கிடைக்க போகுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போறதுக்கு ஏத்த மாதிரி அங்க வைக்கோல் கிடைக்கிறது இல்ல. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி மன வருத்தத்தோட மறுபடியும் வீடு வந்து சேர்றாரு. வீடு வரும்போது அந்த மாடு இருக்கு இல்லையா லக்ஷ்மி, இன்னைக்காவது நம்மளுடைய முதலாளி ஏதாவது எடுத்துட்டு வருவாரா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏக்கத்தோட பாத்துட்டு இருக்குது. அதை பார்த்த உடனே இவருக்கு என்ன நினைச்சாரோ தெரியல, காலையிலிருந்து அலைஞ்ச அலைச்சல், அந்த வைக்க போற கிடைக்கல, இப்படி ஊரெல்லாம் தரிசா கிடக்குது, பார்த்த இடமெல்லாம் இப்படி வறண்ட பூமியா இருக்குன்னு எல்லாத்தையும் போட்டு மனசுக்குள்ள நொந்துக்கிட்டு அந்த லக்ஷ்மியை கட்டி பிடிச்சி அப்படியே தன்னை மீறி அழுக ஆரம்பிச்சிடுறாரு. லக்ஷ்மி, நான் உன்னை எப்படி பார்த்துப்பேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டே இருக்கிறாரு.
அந்த லக்ஷ்மி அப்படியே தடவிட்டு இருக்கும்போது தான் அவருக்கு தெரியுது, அந்த லக்ஷ்மியோடைய உடல்ல எலும்புகள் அப்படியே மேல தெரியுதுன்னு. அதை பார்க்கும்போது அவருக்கு இன்னும் வருத்தமா இருக்கு, இதை எப்படி நம்ம சரி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க மனைவி உள்ள இருந்து வராங்க. சரி பரவாயில்லைங்க, பாத்துக்கலாம், நம்பிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, வாங்க மழை வரும், அடுத்த வருஷம் இந்த எப்படியாவது போட்டுடலாம், அடுத்த வருஷம் பால் கறக்கும் கண்ணுக்குட்டி போட்டு அதை வச்சு நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேத்தி கூட்டிட்டு போலான்னு எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. ஆனா அவருக்கு மனசே இல்லை, உள்ள போறதில்ல. நீ உள்ள போய் படுத்துக்கோமா, நான் வெளியில படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் அந்த கைத்து கட்டில படுத்துக்கிறாரு. படுத்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, எப்படி நம்ம இந்த சூழ்நிலையை சரி பண்ண போறோம், நம்ம லக்ஷ்மிக்கு ஏதாவது கொடுக்கணுமே, அது நிறை மாதமா இருக்கே, ஒரு வாரம் கூட வயிறார அதுக்கு சாப்பாடே கொடுக்கறது இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு யோசனை வருது. பேசாம இப்படி பண்ணா என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்படி என்ன தெரியுமா அவர் பண்ண போறாரு, ஒரு திருட்டு வேலையை செய்ய போறாரு. பக்கத்து வீட்டுல ஒரு கவுண்டர் இருக்காரு. அவருக்கு நிறைய கால்நடைகள் இருக்கு, அதுக்கான தீவனங்கள்லாம் அவர் வச்சிருக்கிறாரு. அங்கிருந்து ஒரு 2-3 கட்டை எடுத்துட்டு வந்தா என்ன, நம்ம லக்ஷ்மி குறைஞ்சது ஒரு 2 நாளைக்காவது சாப்பிடுமே ஒரு வயிறார அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. யோசிக்காம கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே போறாரு. கடவுளே, முதலும் கடைசியுமா நான் ஒரு முறை திருடிக்கிறேன், என்னுடைய லக்ஷ்மிக்காக இதை நான் பண்றேன், தயவு செய்து என்னை மாட்டி விட்டுறாத அப்படின்னு சொல்லி எதை எதையோ யோசிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு அந்த கட்டுகளை உருவுறாரு. 1 2 3 உருவிட்டதுக்கு அப்புறமா இன்னும் ஒரே ஒரு கட்டை எடுத்துக்கிட்டா இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா சேர்த்து சாப்பிடுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சு 4வது கட்டை உருவும் போது அவருடைய முதுகுல பலார்னு ஒரு அடி விழுது, ஒரு உதயம் விழுது. அப்படி அவர் துடி துடிச்சு போயிடுறாரு. டெய்லியும் எப்படிடா இந்த கட்டுகள்லாம் காணாம போகுதுன்னா நீ தான் இதுக்கு காரணமா, பாக்குறதுக்கு இவ்வளவு நல்ல பையனா இருப்ப, இப்படி நீ பண்ணிட்டு இருக்கிறியே, தினமும் நீ தான் எடுத்துட்டு போறியா அப்படின்னு சொல்லி அந்த கவுண்டர் கேட்கும் போது இவருக்கு, ஐயா இல்லைங்க ஐயா, இன்னைக்கு மட்டும்தான் நான் எடுத்தேன், ஒரு நாள் மட்டும் என்னுடைய லக்ஷ்மிக்காக அப்படின்னு சொன்னோடனே, ஓ உன்னுடைய லக்ஷ்மி மட்டும்தான் கால்நடையா, எங்க வீட்டுல இருக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா அவரை கேட்டுட்டு, உனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நாளைக்கு பஞ்சாயத்து வைக்கிறேன், உன்னை ஊர்ல எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்துறேன் பாரு, நீ நாளைக்கு பஞ்சாயத்து வந்துரு, பஞ்சாயத்தை கூட்டியே தீருவ அப்படின்னு சொல்லி அவர் கோவமா அவரை வெளியே பிடிச்சி தள்ளி விட்டுறாரு. இவர் மறுபடியும் தன்னுடைய வீட்டுக்கு போய் அந்த கட்டில்ல படுத்துக்கிறாரு. மறுபடியும் ரொம்ப காலையிலிருந்து அலைஞ்ச அலைச்சல், மாடு தன்னை பார்த்த ஏக்கம், அதுக்கு எதுவுமே கொடுக்க முடியல, மனைவிக்கும் எதுவும் செய்ய முடியல அப்படின்ற ஒரு வருத்தம், இப்போ திருட்டுப்பழி வேற, இப்படி ஊர்ல அசிங்கப்படணும் அவமானப்படணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவர் என்ன பண்றாருன்னா ஒரு விஷத்தை எடுத்து சாப்பிட்டுடுறாரு. சாப்பிட்டுட்டு படுத்துடுறாரு. விடிய காலையில ஆகுது. வீரம்மா சாணி எடுக்கிறதுக்காக அங்க போறாங்க. அப்ப பார்க்கும்போது அவரு அரை குறை உயிரோட அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்ததும் ஐயோ அம்மா ஐயோன்னு அவங்க கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியுது அவர் எதையோ சாப்பிட்டுட்டாருன்னு. அவசர அவசரமா பக்கத்து ஊர்ல இருக்கிற ஆஸ்பத்திரியில அவர் அட்மிட்டும் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ணா அவருக்கு அங்க ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. அப்போ அவங்க மனைவி வேற கர்ப்பமா இருக்காங்க இல்லையா, அவங்க கஷ்டப்பட்டு அழுத்து புடித்து ஓடி போய் ஏன் பாவா இப்படி பண்ணிட்டீங்க, என்னை இப்படி நடுத்தருவுல நிறுத்திட்டீங்களே, இந்த மாதிரி ஒரு விஷயம் செஞ்சு நான் எவ்வளவோ சொன்னேனே, என் பேச்சை கேட்டிருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. தன்னை மீறி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ தன்னுடைய மகள் இப்படி ஒரு கஷ்டத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்ச ஒரு தாய் சும்மா இருப்பாங்களா? அவங்க அவங்களுடைய மருமகனை போட்டு திட்டுறாங்க, திட்டி தீக்குறாங்க. இப்படி ஒரு விஷயம் பண்ணணுமா, இது எதுக்காக இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப கோபமா பேசுறாங்க. ஆனாலும் அந்த சூழ்நிலையிலையும் சாந்தா தன்னுடைய கணவனை விட்டு கொடுக்கறது இல்ல. இப்படி பேசாதீங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வலியை உணர்றாங்க. அங்க பக்கத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் அவரை பத்தி நல்லதாவும் பேசுறாங்க, கெட்டதாவும் பேசுறாங்க. இப்படி திருடிட்டாரே, ஏன் இப்படி ஒரு திருட்டு வேலை அப்படின்னு பேசிக்கிறாங்க. அங்க இருக்கிற பக்கத்துல இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவன் எப்பேற்பட்ட பையன், ஊர்ல எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி, எந்த ஒரு போட்டி நடந்தாலும் சரி, அதுல அவன் தானே முதல்ல இருப்பான், அவன் அப்படிப்பட்ட பையனாச்சே, அவன் போய் இப்படி அவனுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு திரும்பவும் அந்த மாதிரியும் பேசுறாங்க. இப்படி மாறி மாறி மக்கள் பேசிக்கிறாங்க. உள்ள அவருக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அந்த நேரமா பார்த்து இந்த சாந்தா அவங்களுக்கு பிரசவ வலி உண்டாயிடுது. ஆனா அவங்களுக்கு இது நிறை மாதம் கிடையாது, ஆனா பிரசவ வலி வந்துடுச்சு. பெண்கள் எல்லாம் ஒன்னா சேர்றாங்க. அவங்கள அந்த அதே ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்றாங்க. அவங்களுக்கு பிரசவ வலி வந்து ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. பெண் குழந்தை பிறந்த உடனே அவங்க அம்மா இருக்காங்க இல்லையா, சாந்தாவுடைய அம்மா, அவங்க வந்து அந்த குழந்தைய வாங்கிட்டு அப்படியே வெளியில வராங்க. சூரிய வெயில் இருக்கு இல்லையா, அது வந்து சுட்டெரிக்கிற வெயில் இருக்கு. அந்த வெயில எடுத்துட்டு வந்து அந்த புதுசா பிறந்த குழந்தை இருக்குல்ல, அது மேல ஒரு பிசுபிசுப்பு இருக்குமே, அந்த பிசுபிசுப்போடையே எடுத்துட்டு வந்து அந்த சூரிய பகவான் கிட்ட முன்னாடி இப்படி நீட்டி, இந்த குழந்தையெல்லாம் நீ கஷ்டப்படுத்தணும்னு முடிவு எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு இதுல எடுத்து காட்டுறாங்க. சூரிய பகவானே இந்த பிஞ்சு குழந்தைய பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்படி காட்டும் போது ஆனா அந்த குழந்தை வந்து அதுக்கு வருத்தப்படவும் இல்லை, சலனப்படவும் இல்லை. அப்படி அந்த முகத்துல ஒரு சின்ன வெயில் படும்போது ஒரு சிரிப்பு வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிரிப்பு சிரிக்குது. நான் வரலும் போது அந்த நாக்கை வச்சு அப்படியே அந்த உதட்டை வந்து இப்படி சப்பி கொட்டுது, கைகளை வந்து அப்படியே வீசுது காத்துல. அதை பார்த்து எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம். குழந்தைங்களுக்கு வந்து எந்த ஒரு பயமும் தெரியறது இல்ல. குழந்தைகள் வந்து எப்பவுமே ஒரு தைரியமானவங்க. அவங்க எதை கண்டும் பயப்படவும் மாட்டாங்க, வெகுண்டு ஓடவும் மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த குழந்தையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்க இருக்கிறவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. குழந்தையோட முக பாவனைகள்லாம் பார்க்கும்போது அவ்வளவு நல்லா இருக்கு. அந்த குழந்தையோட சிரிப்பை பார்த்து இந்த சூரியனுடைய கதிர்களே பின்னாடி போய் மறைஞ்சிக்கிற மாதிரி இருக்குதாமா, அப்படி எழுதியிருக்கிறாரு ஆத்தர். அப்புறம் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த குழந்தை இருக்கு இல்லையா, குழந்தை பிறந்ததுமே அங்க ஒரு அந்த குரவை கூத்து பாட்டு பாடுறாங்க. அது எப்படி பாடுறாங்கன்னா, வான் பொலிய மண் செழிக்க வாழையடி வாழையென வந்தது குழந்தை அப்படின்னு பாடுறாங்க. அப்புறம் அங்கிருந்து ஒரு நல்ல செய்தி வருது, கோபால் எப்படியோ பிழைச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாருக்குமே ஒரு மனமகிழ்ச்சி உண்டாயிடுது. என்னன்னா, புத்துயிர்ப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உடனே அங்க மழை வந்துடுச்சு, உடனே எல்லாம் வெயில் எல்லாம் போயிடுச்சு, அந்த மாடு வந்து கன்று ஈன்றுச்சு, அவங்க பிரச்சனைகள்லாம் சரியாயிடுச்சு, அப்படி எல்லாம் எதுவுமே திணிச்சு சொல்லாம அந்த குழந்தை பிறந்துருச்சு, அந்த குழந்தை பிறந்த சந்தோஷத்துல அவங்களுக்கு ஒரு புது தெம்பு வருது. மறுபடியும் அந்த சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கான முயற்சியை அவங்க எடுக்க போறாங்க. ஒரு நிம்மதி கிடைக்குது அவங்களுக்கு அப்படின்னு தான் முடிச்சிருக்கு. அந்த பிஞ்சு குழந்தை மாதிரி தான் நம்மளும் இருக்கணும். நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ நமக்கு பிடிக்காத விஷயங்கள், நம்மளை கீழே தள்ளி விடுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அவ்வளவுதானே நம்ம வாழ்க்கை, எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு விளிம்பு நிலைக்கே நம்ம தள்ளப்படுவோம். அப்படி தள்ளப்பட்டா கூட இந்த குழந்தை எப்படி அந்த சூரியனை பார்த்து எந்த ஒரு சலனமும் படலையோ அந்த மாதிரி நம்மளும் அந்த பிரச்சனைகளை பார்த்து வெளியே வரணும்னு நினைக்க கூடாது. அந்த பிரச்சனைகளை சமாளிச்சு நம்ம எப்படி வாழணும்னு நினைக்கணும். இதை தான் இந்த புத்துயிர்ப்பு கதையில சு. வேணுகோபால் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நன்றி.